நம்ம Himalaya சோப்பை வந்து வீட்டில் எப்படி தயாரிக்கலாம், ரோஸ் ஆல்மண்ட் ஆயில் சோப் வந்து வீட்டில் எப்படி தயாரிக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இந்த சோப் வந்து பியூர் நேச்சுரல் தான். இந்த சோப்போட பியூர் நேச்சுரல் சோப்பு. இந்த சோப்பு விலை வந்து முப்பத்தி எட்டு கிராம் முப்பத்தி எட்டு ரூபா. மூணு வருஷம் கேரண்டி. எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு கிராம் வந்து வெயிட்டு. இதில் இப்போ என்னென்ன சேர்த்துக்காங்க, சயின்ஸ் பிரகாரம் கொடுத்துருக்காங்க. நான் மேலோட்டமாக சொல்கிறேன். இதை மட்டும் ஸ்வீட் முக்கியமானது மட்டும் நான் சொல்கிறேன். இதெல்லாம் நிறைய இது பண்ணியிருக்காங்க, சயின்ஸ் பிரகாரம் கொடுத்துருக்காங்க, அதனால் நான் சொல்கிறேன். சோடியம் பால்மேட் வந்து இதை பா இது வந்து பாம் ஆயில் கொழுப்பு அமிலத்துலேருந்து எடுக்கிறாங்க. ரொம்ப நான் டீட்டெயிலாக சொல்ல, அப்போ வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும், உங்களுக்கு இதாகும்ல, அதனால் சும்மா மேலோட்டமாக நான் சொல்கிறேன். இது வந்து டிடிஎஃப் வந்து எழுபத்தாறு பர்சன்டேஜ் போட்டிருக்காங்க. ஸ்வீட் ஆல்மண்ட் ஆயில் சேர்த்துருந்தாங்க, ரோஸு ப ஃப்ளவர் எக்ஸ்ட்ரா சேர்த்துருந்தாங்க, கோகோனட் சேர்த்துருக்காங்க, கிளிசரின் சேர்த்துருக்காங்க, சோடியம் குளோரைடு சேர்த்துருக்காங்க, இதில் எல்லாமே சேர்த்துருக்காங்க. நம்ம வந்து வீட்டில் தயாரிக்கிறதுனால எப்படி ஹோம் மேக்காக தயாரிக்கலாம் அப்படிங்கிறது, காஸ்டிக் சோடா இல்லாமல் நம்ம சோப்பு தயாரிக்க முடியாது. அதனால் காஸ்டிக் சோடா நான் எடுத்திருக்கேன். காஸ்டிக் சோடா இப்போ மெஷர் பண்ணிக்கிறேன், மெஷர்மெண்ட் எடுத்துக்கிட்டேன். காஸ்டிக் சோடா வந்து பதினாலு கிராம் நான் எடுத்திருக்கேன். காஸ்டிக் சோடா யூஸ் பண்ணும்போது கையில் க்ளவுஸ் போடுங்க, வாயில் மாஸ்க்கு போடுங்க, அது கன்ஃபார்மு. குழந்தைங்க இருந்தாங்கன்னா கொஞ்சம் நேரம் அவங்கள தூங்க போட்டுட்டு அதுக்கப்புறம் இது பண்ணுங்கள். ஏன்னா இழுத்துட்டாங்கன்னா பாவம் மேலே வந்து பார்த்தா அலர்ஜி ஆகும். இப்போ வந்து நான் ரோஸ் ஹைட்ரோசால் நான் எடுத்திருக்கேன். காஸ்டிக் சோடாவோட மிக்ஸ் பண்ணி இப்போ த நான் வச்சுருக்கேன் பாருங்கள். இது வச்சுட்டு தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆயிலை மெஷர்மெண்ட் பண்ணுவோம். ஆயில் வந்து நான் கோகோனட் ஆயில் ஃபஸ்ட்டு நான் எடுத்திருக்கேன். கோகோனட் ஆயில் வந்து பியூர் கோ கோல்டு ப்ராசஸ் தான். நாங்கள் வீட்டில் தென்னை மரம் இருக்கிறதுனால நான் வீட்டிலேயே ஆட்டி வச்சுக்கிறது, கோ ஆட்டி இருக்கிறதுனால அந்த ஆயில் நான் எடுத்துக்கிறது. அதனால் நான் இது பண்ணல. எல்லாமே சுத்தமான எண்ணெய் தான். நீங்கள் எது இது வந்து பாம் ஆயிலு. பாம் ஆயில் வந்து நம்ம வந்து சூப்பர் மார்க்கெட்டில் கேட்டாவே கொடுப்பாங்க, மார்க்கெட்டில் கேட்டாலும் கொடுப்பாங்க, நாட்டு மருந்து கடையில் கேட்டாலும். என்ன கேட்டால் நாட்டு மருந்து கடையில் கேளுங்க, ஏன்னா அங்கே கொஞ்சம் ஒரிஜினலாகவே கொடுப்பாங்க. இது வந்து கேஸ்ட்ரு ஆயிலு, கேஸ்ட்ரு ஆயில். அதுக்கப்புறம் almond oil almond oil almond oil வந்து நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினது ஆல்மண்ட் ஆயிலு. இந்த பிராண்டு வந்து கொஞ்சம் உண்மையாகவே நல்லாவே இருக்கும், அதனால் இந்த பிராண்ட் வாங்கியிருக்கேன். அதேமாதிரி ஷியா பட்டர் சேர்த்துருக்கேன். ரோஸ், இது ரோஸ் சோப்புன்னு சொல்கிறேன்னா ரோஸ் ஆல்மண்ட் ஆயில் சோப்புன்னு சொன்னால் ரோஸையும் இது பண்ணியிருக்கேன். இப்போ ஷியா பட்டர் போட்டு பிளெண்டர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணனோடனே நம்ம சேர்த்து வச்ச காஸ்டிக் சோடா வந்து இதை ஸ்ட்ரைட்டாக நான் ஊற்றிக்கிட்டேன். நான் வடிகட்டி ஆல்ரெடி தனியாக வச்சுக்கிட்டேன், அதனால் டக்குன்னு எடுத்து நான் ஊற்றிட்டேன். நீங்கள் வடிகட்டி ஊற்றுங்க, நான் வடிகட்டி ஆல்ரெடி வச்சுட்டேன். சரி, வீடியோ ரொம்ப லென்த்தாக போவேன்னா எதுக்கு, அதனால் அதெல்லாம் ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் வடிகட்டிட்டு இது பண்ணுங்கள். இப்போ எசென்சியல் சேர்த்துக்கலாம். எசென்சியல் வந்து ரோஸ் எசென்சியல் வந்து நான் மூணு த்ரீ டாப்ஸு ஊத் ஊற்றுறேன். அதேமாரி tea tea tree essence oil வந்து நான் ஊற்றுறேன். டீ ட்ரீ எசென்ஸ் ஆயில் ஊற்றுற காரணம் வந்து எனக்கு கொஞ்சம் பிம்பிள்ஸ் இருக்குது, அதனால் டீ ட்ரீ எசென்ஸ் ஆயில் ஊற்றுறேன். விட்டமின் இ வந்து நமக்கு எப்போவுமே உடம்புக்கு இது நல்லது. அதனால் விட்டமின் இ நான் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணி மோல்டில் ஊற்ற போகிறோம். மோல்டில் ஊற்றுறேன் பாருங்கள். மோல்டில் ஊற்றுறதுக்கு முன்னாடி மோல்டை நல்லா க்ளீன் பண்ணி ரப்பிங் ஆல்கஹால் வச்சு நீங்கள் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஃபுல்லாக ஊற்றுனேன்னு நான் மொத்தம் எண்பது எண்பது கிராம் மூணு டைம் த மூணு சோப் வரும், த்ரீ சோப் வரும். அந்த த்ரீ சோப்பு தான் கொஞ்ச நாளைக்கு வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் இன்னொரு சோப் தீரும் போது நான் இன்னொரு சோப் ரெடி பண்ணி வச்சுக்குவேன். அப்படி தான் நான் வீட்டிலேயே தயாரித்து நானே யூஸ் பண்ணிக்கிறது. இதுதான் ஃபுல் அவுட்ஃபிட் சோப்பு. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.